அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ல அக்டோபர் மந்த் நம்முடைய ராசி நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்லேயே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது நான்காவது ராசியா வரக்கூடியது கடகம். கடகத்துக்கு இந்த செப்டம்பர் மந்த் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த செப்டம்பர் மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீட்டெயிலா அனலைஸ் பண்ணலாம். இந்த செப்டம்பர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன் கேதுடைய காம்பினேஷன், அடுத்து நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் காம்பினேஷன். இதுல புதன் வந்து உச்ச நிலையில இருப்பாரு. அடுத்தது வந்து நம்ம பாக்குறது நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாயுடைய சஞ்சாரம். இதுவும் ஓரளவுக்கு பாசிட்டிவ் தான், நல்ல அமைப்பு தான், பெருசா நெகட்டிவ் இல்லை. அடுத்து அஷ்டமத்துல ராகு, பாகிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வக்ரத்துல டிராவல் பண்றாரு, அதுலயும் எந்த சேஞ்சஸும் இல்லை. அடுத்து 12ஆம் இடத்துல குரு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது வந்து குரு பகவான் இந்த மாதத்துல அதிசார பயிற்சி பண்றாரு. கரெக்டா 18ஆம் தேதி குரு பகவான் இந்த அக்டோபர் மந்த்ல அதிசாரமா பயிற்சியாகி நம்முடைய ராசிக்குள்ள என்றாகி பிளஸ் உச்சமாகிறார். இது முக்கியமான மாற்றமா நான் பாக்குறேன். அடுத்தது நம்ம இந்த மாதத்துல கிரகத்துடைய மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் கரெக்டா 2ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி செவ்வாயோட கனெக்ட் ஆயிடுவாரு. அதனை தொடர்ந்து பார்த்தோம்னா கரெக்டா 8ஆம் தேதி சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு. பிளஸ் வந்து சூரியனோட காம்பினேஷன்ல வராரு. அதனை தொடர்ந்து வந்து பார்த்தோம்னா கரெக்டா 17ஆம் தேதி சூரிய பகவான் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி நீச்சமாகிறாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் ரெண்டு கிரகங்கள் நீச்சமாகுது, சூரியன் சுக்கிரன் ரெண்டுமே நீச்சம். அடுத்தது வந்து நம்ம பாக்குறது கரெக்டா 24ஆம் தேதி புதன் பகவான் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகிறாரு. அதனை தொடர்ந்து 27ஆம் தேதி செவ்வாய் பகவான் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட போய் காம்பினேஷன் ஆயிடுவாரு. ஸோ இதுதான் இந்த அக்டோபர் மாதத்துக்கான கிரக அமைப்புகள். இப்போ இந்த அக்டோபர் மாத ராசி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். இந்த அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு முக்கியமான மாற்றங்கள், அதாவது குரு பகவான் அதிசாரமா பயிற்சியாகி நம்முடைய ராசியில வந்து உச்சமாகிறது, ரெண்டு முக்கியமான கிரகங்கள் நீச்சமாகிறது. ஸோ இந்த அமைப்புல இந்த மாதம் அப்படிங்கிறது நகரப்போகுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் முதல் 15 நாளை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுல குற்றமா எதுவும் இல்லை. அது வந்து கடகத்தில் இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். ஆன்மீகம் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும், ஆன்மீக பயணம், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்கும், அல்லது அதுல உங்களை ஈடுபடுத்திக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதம் முழுக்க உங்களை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை உங்களை ஈடுபடுத்தி உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு அல்லது மெடிடேஷன் சம்பந்தமான விஷயங்களை உங்களை ஈடுபடுத்தி அப்படியே அமைதியா நகர்த்திட்டு போறது ரொம்ப நல்லது. அதுக்கான அறிகுறிகள் தான் அந்த மாதத்துல அதிகமா இருக்கு. மாதத்தோட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் டஃபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 15ஆம் தேதிக்கு மேல கொஞ்சம் டஃபா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்றேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் கேது. குடும்பத்துல கண்டிப்பா பராமரிப்பு தேவை. குடும்பம் சார்ந்த வகையில எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம உங்களுடைய மனதை அமைதியா வைத்து கோப உணர்வுகள் எதுவும் இல்லாம நீங்க டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த மாதத்துல கொஞ்சம் கோபமான உணர்வுகள் அதிகமா வரும். ஃபேமிலி மெம்பர்ஸோட அடிக்கடி வாக்குவாதத்தில் ஈடுபடுறது வாய்ப்பு இருக்கு. எனவே அதுல கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து உங்களுடைய கண்கள், உங்களுடைய முகம், இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். உங்களுடைய பேச்சு வார்த்தைகளை ரொம்ப நிதானமா இருக்கணும். இந்த நேரத்துல எல்லாம் நீங்க வாயை கொடுத்து மாட்டிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா செயல்படுறது ரொம்ப நல்லது. அடுத்தது நம்ம பாக்குறது மூன்றாம் இடத்துல சூரியன், புதன். இது புதன் வந்து 2ஆம் தேதியே நமக்கு 4ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முயற்சிகள் நமக்கு ஆல்மோஸ்ட் பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுத்துரும். போன மாதத்தோட கண்டினியூட்டி இந்த மந்த்ல இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நல்ல ஒரு வெற்றியை நோக்கி பயணிக்கும். ஸோ அதெல்லாம் பாசிட்டிவா நான் பாக்குறேன். சுக்கிரன் வந்து நமக்கு ஒரு யோகமான கிரகம், அதாவது 4, 11க்குரிய ஒரு கிரகம். அவர் வந்து நீச்சமாகிற அமைப்பு, மூன்றாம் இடத்துல நீச்சம். அது வந்து மாதத்தோட பிகினிங்லேயே இருக்கு. கரெக்டா 8ஆம் தேதி சுக்கிரன் நீச்சம் ஆயிடுவாரு. எனவே இந்த மாதத்துல தாயார் சம்பந்தமான விஷயங்களை கவனமா இருக்கணும். தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். தாயாருடைய உறவு நிலைகள்ல கவனமா இருக்கணும். அடுத்து வந்து தாய் வழி உறவுகளோட ஏதாச்சும் கருத்து போராட்டங்கள் ஏற்படலாம். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து இந்த வண்டி, வாகனம், வீடு சம்பந்தமான விஷயம், இதுல எல்லாம் ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். ஏதாச்சும் ஒரு சில மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்கு. அடுத்தது முக்கியமா இந்த மாதத்துல உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் ரெண்டுலயும் ரொம்ப கவனமா இருக்கணும். இது எதனால அப்படி சொல்றேன்னா, ஜென்ம குரு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நாள் ஆக்டிவேஷன் ஆக போகுது. 18ஆம் தேதியிலிருந்து குரு வந்து நம்முடைய ஜென்மத்துக்கு வந்து உச்சமாயிடுவாரு. அதே போல 4ஆம் அதிபதி நீச்ச அமைப்புக்கு வந்துடுறாரு. 4ஆம் இடத்துல செவ்வாய் வேற. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் மன ஆரோக்கியம் வெகுவா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்கு. அதில் மனதை அமைதிப்படுத்தி உடைய மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து நல்லா மெடிடேஷன் பண்ணி கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கிறது நல்லது. மன அழுத்தம், மன உளைச்சல் ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஓவரா திங்க் பண்ணி உங்களை நீங்களே குழப்பிக்க கூடாது. எதுக்கும் உங்களை ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்க கூடாது. ரிலாக்ஸா டிராவல் பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது நம்ம பாக்குறது உடைய உடல் ஆரோக்கியம். 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல நீச்ச அமைப்பு. அதே மாதிரி ஜென்மகுரு. ஓவரா யோசிக்கிறது, தூக்கம் இல்லாத ஒரு பிரச்சனை வருது, டயத்துக்கு சாப்பிட முடியாத சூழ்நிலை வருது. இதெல்லாம் இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதனால அது ஹெல்த் இஷ்யூவா கன்வெர்ட் ஆக வாய்ப்பு இருக்கு. அதனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் தனியா அக்கறை எடுத்துக்கணும். குறிப்பா வயிறு சம்பந்தமான பிரச்சனை, வயிற்றுல புண்ணு வரக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா செவ்வாயுடைய பார்வை 7ஆம் இடத்துல. எனவே உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் தனியா அக்கறை செலுத்தி டிராவல் பண்றது ரொம்ப நல்லது. அடுத்த இந்த மாதத்துல கடன் சார்ந்த சிந்தனை, கடன் சார்ந்த தொந்தரவு, கடனால ஏதாச்சும் பிரஷர் வருது, ஸோ அதுக்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அப்படியே கடனுக்கு உள்ள அந்த தொகையெல்லாம் கொஞ்சம் முன்கூட்டியே நீங்க பிளான் பண்ணி அதை நீங்க வந்து கட்டுறதுக்கு ட்ரை பண்ணணும். இல்லைன்னா கொஞ்சம் நெருக்கடிகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது ஒரு சிலருக்கு புதுசா கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். கடன் வாங்க வேண்டிய சிந்தனையாச்சும் வரும். கடன் வாங்கி இந்த மாற்றம் பண்ணலாம், அந்த மாற்றம் பண்ணலாம் அப்படிங்கிற யோசனையாச்சும் வரும். ஏன்னா வந்து குரு பகவான் நமக்கு 6ஆம் அதிபதி. அவர் போயிட்டு லக்னத்துல அமரும் போது ஒண்ணு நோயால பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு, அல்லது கடனால தொந்தரவு, அல்லது மறைமுக எதிரிகளால சில பிரச்சனை, இப்படி ஏதாச்சும் ஒரு மாதிரி குழப்பங்களை பண்ணும். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. அடுத்தது மாணவ மாணவிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது கல்வி சார்ந்த விஷயங்களை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். படிப்புல ஒரு மாதிரி ரொம்ப அழுத்தகரமான சூழ்நிலையில மாணவ மாணவிகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல என்னால சரியா ஃபோக்கஸ் பண்ண முடியல, ஓவரா யோசனை தான் வருது, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கம்ப்ளைண்ட்டை மாணவ மாணவிகள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அது மேஜரா ட்ரபிள் கொடுக்குதா அப்படின்னு பார்க்கும்போது அது மேஜரா ட்ரபிள் கொடுக்கல. ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது ரெண்டுலையும் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துட்டா மேஜரா எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. அடுத்தது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. ஸோ இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த மாதத்துல திருமண முயற்சிகள் ஆவரேஜா தான் இருக்கு. திருமண முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான். ஆவரேஜா இருக்கான முயற்சிகளை செய்யலாம். தடை தாமதத்தோட ஒரு சிலருக்கு சுப செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்து திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். வாழ்க்கை துணையோட அடிக்கடி கருத்து போராட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வாழ்க்கை துணை மேல கோவப்படக்கூடிய அந்த ஒரு உணர்வை இந்த மாதத்துல தூண்டும். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதை நம்ம பராமரிச்சிட்டாலே இந்த மாதம் வந்து பாசிட்டிவா மாறிடும். அடுத்தது நம்ம பாக்குறது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம். ஐந்தாம் அதிபதியாகிய செவ்வாய் வந்து நமக்கு நான்காம் இடத்துல தான் இருக்காரு. அதனால பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவா தான் இருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், முயற்சி பண்ணலாம், பாசிட்டிவான ரிசல்ட் உண்டு. அடுத்தது வந்து பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் எதுவும் நெகட்டிவா போல, பிள்ளைகளோட வளர்ச்சிகள்ல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா பிள்ளைகளுக்கு சுப விரய செலவுகள் இருக்கும். ஏதாச்சும் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். பிள்ளைகளுக்காக ஏதாச்சும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். பிள்ளையுடைய கல்வி அல்லது பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் சுப மாற்றம், இப்படி இது சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு சில செலவுகளை கொடுக்கும். ஆனா நெகட்டிவா இருக்கானா கண்டிப்பா நெகட்டிவா இல்லை, எல்லாம் பாசிட்டிவா தான் இருக்கு. எனவே பிள்ளைகள் சார்ந்த விஷயமும் நமக்கு வந்து பாசிட்டிவா இருக்கு. பிள்ளைகளுடைய சப்போர்ட் நமக்கு பூர்ணமா கிடைக்கும். ஸோ அதெல்லாம் பாசிட்டிவான விஷயமா இருக்கு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு நிலப்புலங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். செவ்வாய் நாள்ல இருக்காரு. புதுசா ஏதாச்சும் லேண்ட் வாங்குறது அல்லது இருக்கிற லேண்டை விற்கிறது, பூர்வீக சொத்தை விற்கிறது, ஸோ இப்படி வந்து இந்த காம்பினேஷன்ல ஏதாச்சும் ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது நம்ம பாக்குறது ஒன்பதாம் இடத்துல சனி வக்ரம். ஆனா குரு பார்வையில சனி வந்துருவாரு. 18ஆம் தேதிக்கு மேல குரு பார்வையில வந்துருவாரு. ஸோ இதை நான் ஓரளவுக்கு பாசிட்டிவா பாக்குறேன். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள்லாம் குறையும். தந்தையாரால ஏற்பட்ட மன உளைச்சல்லாம் குறையும். தந்தைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ சரியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட்டு எடுக்கிறதுக்கான நிர்பந்தம் வரலாம். அந்த தங்க அணிகலன்கள் அந்த கோல்டு லோன்ல ஒரு மாதிரி நெருக்கடி வரும். அந்த நெருக்கடியோடு அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை கட்டி அதை மீட்டு எடுப்பீங்க. ஸோ அதுக்கு ஒரு பாசிட்டிவ் சைன் இருக்கு. அடுத்து தொழில், உத்தியோகம், பொருளாதாரம் இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு உத்தியோகத்துல மாற்றம், தொழில்ல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில மேஜரா நெகட்டிவா எதுவும் இல்லை, எல்லாமே வந்து உங்களுக்கு ஆவரேஜா இருக்கு. செவ்வாயுடைய பார்வை அப்படிங்கிறது நமக்கு வந்து ஜீவனஸ்தானத்துல இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிச்சு நகர்த்திடுவீங்க. தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி பிரஷரான அமைப்பு இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சிடுவீங்க. தொழில் உத்தியோகத்துல ஒரு மகிழ்ச்சி மாற்றங்கள்லாம் உண்டு. ரொம்ப நாளா நீங்க வந்து தொழில் உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த மாற்றத்திற்கான அறிகுறிகள் இப்ப தென்படும். ஸோ அதுக்கு இந்த மாதம் வந்து பாசிட்டிவா இருக்கு. எனவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில எதுவும் நெகட்டிவா இல்லை, அதுவும் நமக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கிய பயணத்துல தான் இருக்கு. ஏன்னா 10ஆம் அதிபதியுடைய பார்வையிலேயே 10வது ஸ்தானம் இருக்கிறதுனால அது கண்டிப்பா மேஜரான ட்ரபிளை கொடுத்துறாது. அடுத்து பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல பண தேவையை அதிகரிக்கும். அதுதான் வந்து இங்க முக்கியமான விஷயமே. அதே மாதிரி வந்து உங்களுக்குமே பர்சனலா பார்த்தோம்னா பண தேவைகள் அதிகரிக்கும், குடும்பத்துடைய தேவையும் அதிகரிக்குது, உங்களுக்கும் தேவை அதிகரிக்குது. எனவே பணம் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். பொருளாதார ரீதியா ஒரு சில நெருக்கடிகள் வரலாம், கடன் சார்ந்த விஷயங்களை நெருக்கடி வரலாம். எனவே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை இந்த மாதத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கொடுத்தல் வாங்கல் சார்ந்த விஷயங்களை கவனமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயே கொடுத்து வாங்கிக்கிற அந்த பழக்கத்துல இந்த மாதத்துல கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பணம் சார்ந்த விஷயங்கள்ல தான் இப்போ குடும்பத்துல ஒரு சில குழப்பங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் கொடுத்தல் வாங்கல், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், ஸோ இதுல எல்லாம் கொஞ்சம் நிதானமா கவனமா இருக்கணும். குறிப்பா 8ஆம் தேதிக்கு மேல கண்டிப்பா கவனமா இருக்கணும். இந்த நேரத்துல யாருக்காச்சும் நீங்க கடன் உதவி பண்ணீங்கன்னா அது அவ்வளோ எளிமையா திரும்ப கிடைக்காது. ஸோ அதையும் ஒரு முக்கியமான விஷயமா மனசுல வச்சுக்கோங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். ஓவராலா இந்த அக்டோபர் மந்த்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயம், பொருளாதாரம் சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கை, திருமண முயற்சி, இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்தா மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா மாறுது. நெகட்டிவ் சைடு இந்த இப்ப நான் சொன்ன பார்ட்ல இருந்து வரதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அதுல மட்டும் நீங்க கொஞ்சம் நிதானமா இருந்துட்டீங்கன்னா மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா மாறிடும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த அந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய அந்த பிளானட்டரி பொசிஷன், இதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே 100% ப்ரிடிக்ஷன் எடுக்கிறதுக்கு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு பண்றது நல்லது. உங்களுக்கு இப்போ என்ன தசா புக்தி நடந்துட்டு இருக்கு, அது யோக தசையா அவயோக தசையா? யோக தசையா இருந்துச்சுன்னா அந்த ஏழரை சனி பிளஸ் வந்து இந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களுடைய பாதிப்பு உங்களுக்கு பெரிய அளவுல இருக்காது. அதுவே அவயோக தசையா இருந்துச்சுன்னா அந்த கோச்சாரத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் உங்களுக்கு அதிகமா இருக்கும். ஸோ இதுதான் பாயிண்ட். அதாவது உங்களுக்கு நடக்கிறது யோக தசையா அவயோக தசையா, இந்த கோச்சாரம் உங்களுக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு இம்பாக்ட் பண்ணும் அப்படிங்கறத உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் பிளஸ் உங்களுடைய ஜாதகத்துல சனி எந்த இடத்துல போர்ஷன் ஆயிருக்காரு பிளஸ் வந்து மற்ற கிரகங்கள்ல எந்தெந்த இடங்கள்ல போர்ஷன் ஆயிருக்கு அதை பொறுத்து ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளை சந்திக்கும். எனவே உங்க ஜனனகால ஜாதகத்தை கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு தெளிவு, இன்னும் கொஞ்சம் அதிகமான புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி ரீட் பண்ணிட்டு இந்த கோச்சாரத்தை நீங்க எடுத்து சூப்பர் கம்போஸ் பண்ணுங்க. அது இன்னும் உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு மனநிலையை கொடுக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஜெனரல் ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு செக்மெண்ட்ல வாழ்க்கை பலனை நம்ம டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிருக்கோம். அந்த பதிவுலாம் நீங்க பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அதை பார்க்கும்போது உங்களை பற்றிய உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல கோச்சார பொது பலன்கள்லாம் டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு வரோம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அப்கமிங்ல இருக்கக்கூடிய இந்த guru vakra peyarchi பிளஸ் வந்து சனி வக்ர நிவர்த்தி பலன், இதெல்லாம் அப்கமிங்ல நம்ம ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிலீஸ் ஆகும். எனவே அந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பற்றிய ஃபீட்பேக்லாம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்தது உங்களுக்கு என்னென்ன காம்பினேஷன்ஸ்ல வீடியோஸ் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத நாங்களும் இன்னும் ரிசர்ச் பண்ணி ஒரு பெஸ்டான சர்வீஸ் உங்களுக்கு கொடுக்கறது நாங்க ட்ரை பண்றோம். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.